ஓம் சரவணபவாய்.
ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இன்றைய நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்லப்பன் முருகனின் அருள் எல்லோருக்கும் கிடைக்கப் பெறுக. நம் வாழும் வாழ்க்கையில் மனிதர்கள் நிலையற்ற பணத்திற்கும் நிலையற்ற சொத்திற்கும் நிலையான உறவுகளை தொலைத்து விடுகிறார்கள். காரணம், பணம் சொத்து நிலையானது என்று, இவை காணல் நீர் போல் இருக்கும் என்று தெரிவதில்லை. இந்த உறவு முறைகள் எவ்வளவு வலிகள் வேதனைகள் கொடுத்தாலும் அதை தாங்கிக் கொண்டு கடந்து செல்பவர்கள் இறையருள் பெற்றால் மட்டுமே சாத்தியம். ஏனென்றால் மன வலிமையை இறைவன் ஒருவனே அருள்வான். நம்பிக்கை என்பது மிகவும் முக்கியம். யானைக்கு தும்பிக்கை, மனிதனுக்கு நம்பிக்கை என்று பெரியோர்கள் சொல்லிவிட்டு சென்றார்கள். ஆனால் இப்பொழுது நம்பிக்கை என்பது வியாபாரமாகிவிட்டது. இங்கு வார்த்தைக்கு வலிமை இல்லை. வார்த்தைகள் நோய்வாய்ப்பட்டுவிட்டது. வலுவான வார்த்தைக்கு நிற்பவர்கள் ஒரு சிலரே. அது போன்ற நட்பு கிடைத்துவிட்டால் நாம் தான் இங்கு பெரிய அதிர்ஷ்டசாலி. ஏனென்றால் அவர்கள் இறைநிலைக்கு ஒப்பானவர்கள். கொடுத்ததை திரும்ப பெறாத பெயரே உதவி என்று சொல்லப்படுகின்றன. திரும்பி பெற்றுவிட்டால் அதன் பெயர் உதவி அல்ல, கடன். இங்கு எல்லோரும் சொல்லும் வார்த்தை உதவி செய்தேன் திரும்பி தரவில்லை என்று சொல்கிறார்கள். ஆனால் அது சரியான வார்த்தை அல்ல. சூழ்நிலையும் சந்தர்ப்பமும் மனிதனின் மனநிலையை மாற்றுகின்றது. மாறாத மனநிலை உடையவரே இறைவன் வாழும் தேகமாக சொல்லப்படுகின்றன. இது போன்ற மனிதர் கிடைத்துவிட்டால் நமக்கு சிறப்பான நட்பு என்று ஆன்மீகம் அருளுகின்றன. ஓம் முருகா சரணம். முருகனின் மகன் ரவி முருகன்.
ஏழு ஸ்வரம் பாடும் கிங்கிணி சதங்கை கட்டி வெற்றிவேலுடன் சேவல் கொடி ஏற்றி வைத்து, வெற்றிவேலுடன் சேவல் கொடி ஏற்றி வைத்து இந்த ராஜாதி ராஜனுக்கு முடி சூட்டுவோம், இந்த ராஜாதி ராஜனுக்கு முடி சூட்டுவோம். சந்தனம் மணக்குதே, கற்பூரம் ஜொலிக்குதே, கந்தகிரி கோவில் வந்தால் நன்மையெல்லாம் நடக்குதே. சந்தனம் மணக்குதே, கற்பூரம் ஜொலிக்குதே, கந்தகிரி கோவில் வந்தால் நன்மையெல்லாம் நடக்குதே. காட்டி வரும் கந்தா, பொன்னழகு மின்னி வரும் அன்னமயில் கந்தா, கண்மலரில் தன்னருளை காட்டி வரும் கந்தா, நம்பியவர் வந்தால்
நெஞ்சுருகி நின்றார். குழந்தைகள் பெரியவர் அனைவரை இழுக்கும் குமரன் அவன் கலையாம்.
கோவிலின் அருகினில் கூடிய கூட்டங்கள் தலையா கடலையா, குழந்தைகள் பெரியவர் அனைவரை இழுக்கும் குமரன் அவன் கலையா. திருச்செந்தூரின் கடலோரத்தில் செந்தில் நாதன் அரசாங்கம் தேடி தேடி வருவோர்க்கெல்லாம் தினமும் கூடும் தெய்வாம்சம். மங்கையரின் குங்குமத்தை காக்கும் முகம் ஒன்று,
வாடுகின்ற ஏழைகளை காணும் முகம் ஒன்று,
சஞ்சலத்தில் வந்தவரை தாங்கும் முகம் ஒன்று,
ஜாதி மத பேதமின்றி பார்க்கும் முகம் ஒன்று,
நோய் நொடிகள் தீர்த்து வைக்கும் வண்ண முகம்.